நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து 10 நாட்களுக்கும் மேலாக போக்கு காட்டிய புல்லட் ராஜா என பெயரிடப்பட்ட யானையை மயக்க ஊசி செலுத்தி வனத்துறையினர் பிடித்தனர். பந்தலூர் அருகே சேரங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குடியிருப்புகளை சேதப்படுத்தி விளைநிலங்களை நாசப்படுத்திய புல்லட் ராஜா என்ற யானையை பிடிக்கும் பணியில் வனத்துறையினர் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். இதற்காக பொம்மன் மற்றும் சீனிவாசன் ஆகிய 2 கும்கி யானைகள் வரவழைக்கப்பட்ட நிலையில் தேயிலை தோட்ட பகுதியில் முகாமிட்டிருந்த புல்லட் ராஜாவிற்கு கால்நடை மருத்துவர்கள் மயக்க ஊசியை செலுத்தினர். எனினும் அந்த யானை கட்டுக்குள் வராத காரணத்தால் மீண்டும் இரண்டாவது முறையாக மயக்க ஊசி செலுத்தி கும்கி யானைகள் உதவியோடு பிடித்தனர். பிடிபட்ட யானையின் உடல்நிலை குறித்து வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வரும் சூழலில் யானைகள் வளர்ப்பு முகாமிற்கு சென்று பராமரிக்கலாமா என்றும் வனத்துறையினர் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெறாது என இலங்கை அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இலங்கை யாழ்ப்பாணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையே உள்ள பிரச்சினை குறித்து இலங்கை மீன்பிடி அமைச்சக அதிகாரிகளும் இந்திய அதிகாரிகளுக்கும் இடையே தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதாக கூறினார். இந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும் என்றும் இழுவை படகு மூலமாக இந்திய மீனவர்கள் மீன்பிடிப்பதன் மூலமாக எதிர்கால மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாவதோடு கடலில் எதுவும் இல்லாமல் கடல் பாலைவனமாக மாறுகின்ற நிலைமை உருவாகும் என இலங்கை அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
சொல்லுகின்றார்கள், ஐயா எங்களுக்கு இந்திய மீனவர்கள் வருகையை தடுத்து நிறுத்துங்கள், அல்லது நாங்கள் குடும்பமே தற்கொலை செய்து கொள்ளப் போகின்றோம். நான் இதே வார்த்தையை இந்திய தூதுவருக்கும் கூட நான் சொன்னேன். அது மாத்திரமல்ல, இந்த இழுவை படகுகள் என்பது இந்தியாவிலும் தடை செய்யப்பட்டது. இழுவை படகுகள் மூலம் இழுத்தெடுக்கப்படுவது மீன்களை மாத்திரமல்ல, எதிர்கால தலைமுறை, எதிர்கால வாழ்க்கை. அப்ப அந்த வகையில் அவ்வாறு இவர்கள் அழிக்கப்படுமானால் இன்னும் 15-20 வருடத்துக்கு பிறகு எங்களில் கடலில் எதுவுமே இல்லாது போகின்ற கடல் பாலைவனமாக மாறுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும் என்று நாங்கள் மாத்திரமல்ல அனைத்து அறிஞர்களுக்கும் தெரிஞ்ச விடயமாகும். அதனால் அந்த வகையான ஒரு அழிவையை இன்றைக்கு இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் செய்து வருகின்றார்கள், அநீதியான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். அது தொடர்பிலான நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்துவோம் எதிர்காலத்தில்.